Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
India சீனா விவகாரம் தொடர்பாக ராகுல் காந்தி கூறிய கருத்துக்களுக்கு உச்சநீதிமன்றம் கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்தியா சீனா இடையேயான மோதல் மற்றும் சீனாவால் இந்திய எல்லைப் பகுதி ஆக்கிரமிக்கப்பட்டது குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடுமையான கருத்துக்களை முன்வைத்தார். சீன வீரர்கள் நடத்திய தாக்குதலுக்கு இந்திய வீரர்கள் பதிலடி கொடுத்து கொண்டிருந்த போது இந்தியா மீதான சீனாவின் தாக்குதல் குறித்து பேசாமல் தனது பாத யாத்திரை குறித்து பேசுகிறார்கள் என்று கூறினார். இந்திய ராணுவத்தை அவதூறாக பேசியதாக கூறி லக்னோ நீதிமன்றத்தில் ராகுல் காந்தி மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணைக்கு தடை கோரி ராகுல் காந்தி தரப்பில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் வழக்குக்கு தடை விதிக்க அலகாபாத் உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இதையடுத்து ராகுல் காந்தி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதிகள், ஒரு எதிர்க்கட்சித் தலைவரே இப்படி செய்யலாமா, இதை நாடாளுமன்றத்தில் கேட்க வேண்டியதுதானே என்று கேள்வி எழுப்பினர். மேலும் நாட்டின் மீது உண்மையான பற்று இருந்தால் இப்படி கேள்வி எழுப்ப மாட்டீர்கள், உண்மையான இந்தியராக இருந்தால் இப்படி பேச மாட்டீர்கள், ஆதாரம் இல்லாமல் எதையும் பேசாதீர்கள், 2000 கிலோமீட்டர் இந்திய எல்லையை சீனா ஆக்கிரமித்தது என்று எந்த ஆதாரத்தில் கூறுகிறீர்கள், அங்கு இருந்தீர்களா என்று கடுமையான கேள்விகளை ராகுல் தரப்புக்கு உச்சநீதிமன்றம் எழுப்பியது. இதற்கு ராகுல் தரப்பில் நாட்டின் மீது அக்கறை இருந்தால்தான் 20 இந்திய வீரர்கள் இறந்தது குறித்து கேள்வி எழுப்பினோம் என்று தெரிவிக்கப்பட்டது. பின்னர் இந்த விவகாரத்தில் லக்னோ நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு 3 வாரங்கள் இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது.